ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எனக்காக வந்து எல்லாமே வந்து மனசார வந்து நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னோடனே அதுக்காக நான் வந்து வருத்தப்படலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறம்மா, அந்த மாதிரியெல்லாம் வந்து நீ நினைக்காத, எனக்கு வந்து உங்கள் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து பாசம்லாம் இருக்குது, பாசம் இல்லாமையா நான் இருக்கேன், எனக்கு எல்லாமே வந்து உங்கள் மேலே அக்கறை இல்லாமலாம் இல்லை அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து உங்களுக்காக எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினச்சிருக்கேன். என்றைக்குமே வந்து உங்களை வந்து நான் வேண்டாம் வெறுப்பாக நினச்சது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு அடுத்ததில் வந்து நீங்கள் வந்து யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து ஒரு மாற்றிக்கணுங்கிறதுல நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. அதை தான் நானும் வந்து நினச்சிக்கிறேன். அதுக்கு மேலே எனக்கு வந்து இதுக்கு அப்புறம் பேச தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் பேசுகிறதுக்கான காரணங்கிறது நம்மளை ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்க நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுக்கும் இப்போதைக்கு இனிமேல் எதையும் பேசிக்காதீங்க, பேசுகிறதுனால அவங்களுக்கு நம்ம வந்து ஏண்டாங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது சரிதாம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து யாருக்கும் வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கணுங்கிறதுல நீங்கள் கவனமாக இருக்கிறீங்க. அதே தான் நானுமே நினைக்கிறேன். எனக்கு இதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து பேசி ஒன்றும் புண்ணியம் இல்லை, விட்டுட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு வந்து அவங்கள வந்து எதுக்காக நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம சரியாக நினச்சிக்கிறோம் அப்படிங்கிறதுல தானே இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் இது விஷயத்தையுமே நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கிறது எனக்கு மாற்றிக்கிறதுக்கான இதை நம்ம தான் இது பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து அவங்களெல்லாம் நான் வந்து வேண்டான்லாம் நான் ஒரு விஷயத்துலையுமே வந்து முடிவு பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து புதுசு கிடையாது. ஒரு விதத்தை வந்து நம்ம வந்து பேசுகிறதோ இல்லை அவங்களுக்கு இவங்க வந்து மாற்றி பேசுகிறதோ அவங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள வந்து சந்திக்கிறதுக்கான காரணத்தை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணுமா அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. வேணும் வேண்டான்ட்டு நம்ம ஒரு ஒருத்தர் விஷயத்த வந்து அவங்களுக்காக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதை வந்து இது பண்ணிக்க விரும்பலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. போக போக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரி இருக்கோ அதில் அவங்களே வந்து பக்குவப்பட்டுருவாங்க. நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம அதுக்கப்புறம் யாருக்கும் பேசி ஒன்றும் யூஸு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே யோசிக்கிறேன். பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம பேசி வந்து அவங்கக்கிட்ட சமாதானப்படுத்துறத விட்டுட்டு அவங்கக்கிட்ட நம்ம வந்து பேசாமையே அந்த விஷயத்த நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா அதெல்லாம் நம்ம பேசிக்க வேண்டாம், எதுவும் இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில விதத்தில் நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது.